அல்லாஹ் உலகத்திலே வருடத்திலே இரண்டு பெருநாட்களையும் வாரத்தில் ஒரு பெருநாளையும் தந்திருக்கிறான். வருடத்தில் இரண்டு பெருநாட்கள், ஒன்று ரமதானுடைய நோன்பை நிறைவு செய்த பின் வருகிற ஈதுல் ஃபித்ர், அதை சிறிய பெருநாள் என்று சொல்வார்கள். மற்றொன்று இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாம் நாள் ஹாஜிகள் அரஃபாவிலிருந்து வந்த பிறகு நாம் எல்லாம் குர்பானி கொடுக்கிற ஈதுல் அல்ஹா என்கிற இந்த பெரிய பெருநாள். இது வருடத்திலே இரண்டு பெருநாட்கள். வாரத்தில் ஒரு நாளை ஒரு பெருநாளை போன்று மார்க்கமாக்கி இருக்கிறது. அது ஜும்மாவுடைய நாள். அது முழுமையான பெருநாளும் அல்ல, அதே நேரத்தில் ஒரு பெருநாளை போன்று ஆக்கப்படுகிறது. அதனால்தான் ஹதீஸிலே தனியாக வெள்ளிக்கிழமை மட்டும் வெள்ளிக்கிழமை என்ற நீயத்தில் ஒருவர் நோன்பு நோற்கக்கூடாது. தனியாக வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது. ஒன்று வியாழன் வெள்ளி வைக்கணும், அல்லது வெள்ளி சனி வைக்கணும். தனியாக வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவியர் ஒருவரிடம் வந்தாங்க. அது வெள்ளிக்கிழமையாக இருந்தது. அப்போ அவங்க இன்னைக்கு நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நேற்றைய தினம் வைத்திருந்தீங்களான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. நாளைய தினம் வைப்பதாக யோசனை இருக்குதான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. அப்படியானா நோன்பை விட்டுருங்கன்ட்டாங்க. இப்போ தனியாக வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுக்காண்டி வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை சுன்னத்தான நோன்பு வைக்கிற நாளாக வருது, அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமையாக வருது, அப்போ வைக்கலாம். ஆஷூராவுடைய நாள் வெள்ளிக்கிழமையாக வருது, அப்போ தவறு இல்லை. தனியாக ஒருத்தர் நஃபில் நோன்பு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்கலாமா? வைக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு ஈதுடைய நாள் மாதிரி ஒரு மகிழ்ச்சியான நாள். ஆக மொத்தம் மூன்று நாட்கள் நமக்கு ஈதுடைய நாட்கள். நம்முடைய மார்க்கத்திலே மகிழ்ச்சி, துக்கம் எல்லாவற்றுக்குமே என்ன இருக்கிறது? ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு துன்பம் நேருகிற போது அவன் என்ன கடைபிடிக்கணும், துன்பத்தில் என்ன சொல்லணும், துன்பத்தில் ஆட்பட்ட மனிதரை பார்த்தால் என்ன சொல்லணும், துன்பத்தில் அகப்பட்ட மனிதனுக்கு எப்படி ஆறுதல் சொல்லணும், இதுவும் நமக்கு வழிகாட்டப்படுது. அதே நேரத்தில் ஒரு மனிதன் மகிழ்ச்சியான தருணங்களில் என்ன சொல்லணும், அதுவும் நமக்கு வழிகாட்டப்படுது. உலகத்தில் திருநாட்கள், பண்டிகை தினங்கள் எல்லாமே எல்லா மதங்களிலும் பொழுதுபோக்கு தான். பொழுதுபோக்கை தவிர பண்டிகை நாட்களில் அவர்களுக்கு வேறு சிந்தனையே கிடையாது. மற்ற மதங்களை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பண்டிகை வந்தால் அதை ஒட்டி சினிமாக்களும் கேளிக்கைகளும் இதுதான் அவங்களுடைய பண்டிகை. ஒரு பண்டிகை நாளில் கூட ஒரு வணக்கத்தோடு ஒரு இபாதத்தோடு அதை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் நம்முடைய தீனு தான். இங்கே கேளிக்கைகளுக்கு இடம் இல்லை, பட்டாசு வெடிப்பதற்கு இங்கு இடம் இல்லை. நம்முடைய மார்க்கம் அழகான ஒரு மார்க்கம் என்பதனால் ஃபித்ரத்துல்லாஹ், அல்லாஹ் ஏற்படுத்தி இயற்கை மார்க்கம் இது. எல்லாமே அழகாக தான் இருக்கும். இந்த தீன்ல எல்லாமே கவர்ச்சியாக தான் இருக்கும். பார்ப்பவர்கள் இந்த தீனை பார்த்தால் இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. அப்படி பார்க்க கூடாதுங்கிறதுக்கு தான் உலகம் தடை விதிக்குது. இந்த மார்க்கத்தை குறித்து யாரும் அறிந்து விடக்கூடாது, யாரும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் தப்பான பிரச்சாரங்கள். ஏன்னா இந்த மார்க்கத்தை தெரிந்த எவரும் இந்த மார்க்கத்தில் வராமல் போயிட மாட்டாங்க. அது இந்த மார்க்கத்தினுடைய தனித்தன்மை. சுமாமாங்கிற ஒருவர் அந்த காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யமாமாவுடைய தலைவர், அவர் முஸ்லிம்கள்ட்ட மாட்டிடுறாரு. மஸ்ஜித் நபவியில் அவரை கட்டி வச்சிருக்கிறாங்க. மூன்று நாள் கட்டி வச்சிருக்கிறாங்க. மூணாவது நாள் முடியும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அருகில் வந்து கேட்பாங்க, என்ன சுமாமா, இப்போ எங்கள் கையில் அகப்பட்டிருக்கீங்க, நாங்கள் என்னன்னாலும் செய்யலாம் உங்களை, நீங்கள் பெரிய தலைவராக இருக்கலாம், இப்போ எங்கள் எங்கள் கஸ்டடியில் இருக்கிறீங்க, நாங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியும், உங்களுடைய மனதில் என்ன தோன்றுகிறதுன்னு கேட்பாங்க. இப்போ அவர் தன்னுடைய பெருமையை சொல்வார், என்ன நீங்கள் கொலை செஞ்சுட்டா அவ்வளோ சீக்கிரம் என் சமுதாயம் உங்களை சும்மாலாம் விட்டுற மாட்டாங்க, பழிக்கு பழி வாங்கப்படுகிற ஒரு நபரை தான் கொலை செய்தவராக ஆவீர், என்னை கொலை செஞ்சுட்டா சும்மா இருக்கீங்களா, விட்டுருவாங்கன்னு நினச்சிக்கிட்டீங்களா அப்படிலாம் அவர் பேசுகிறார். மூணு நாளும் பெருமானார் கேட்பாங்க, இதே பதில் அவர் சொல்வார். மூணாவது நாள் அவர் அவிழ்த்து விடுங்கன்னு சொல்லுவாங்க. அவுத்து விட்டதுமே பள்ளியில் கட்டி போட்டிருப்பாங்க, அவுத்து விட்டதுமே பாருங்க அவர் காஃபிரா இருக்கிறார். எங்கு கட்டி போடப்பட்டிருக்குது? பள்ளிவாசலில் தான் கட்டி போடப்பட்டிருக்குது. பள்ளிவாசலுக்குள் முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்தாதான் இஸ்லாம்னா என்னன்னு தெரியும். அவரை பள்ளிவாசலில் தான் கட்டி வச்சிருக்கிறாங்க, அவர் காஃபிர். அவர் மூணாவது நாள் கட்ட அவுத்து விடுங்கன்னு சொன்னதும் நேராக தன் நாட்டுக்காக ஓடி போனார். இல்லை, பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் போய் குளிச்சுட்டு வந்து முஸ்லீம் ஆயிட்டார். சொன்னார், இதற்கு முன்னால நீங்களும் உங்களுடைய மார்க்கம்தான் உலகத்திலே எனக்கு ஆக பிடிக்காத அருவருக்கத்தக்கது, ஆனால் இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய மார்க்கம்தான் எனக்கு ரொம்ப அழகானது. இங்கே யாரும் அவரை இஸ்லாத்தை ஏற்றுக்குங்கன்னு சொல்லவே இல்லை, முஸ்லீம் ஆகுங்கன்னு சொல்லவே இல்லை. மூணு நாள் பள்ளியில் கட்டி போடப்பட்டிருந்த மனிதர் பள்ளிவாசல்ல பார்க்கிறார், என்ன நடக்குது, இந்த மார்க்கத்தினுடைய தொழுகை இதெல்லாம் தொடர்ந்து ஒரு முஸ்லீம் அல்லாதவரை வந்து பார்க்க சொல்லுங்க, கண்டிப்பாக முஸ்லீம் ஆயிடுவார். இப்போ யாரும் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லாமல் மூணு நாள் பள்ளியில் நடந்ததை பார்த்தாரு, முஸ்லீம் ஆயிட்டார். இப்போ இந்த மார்க்கத்தினுடைய எல்லா வழிபாடுகளும் அழகானவை. இந்த குர்பானி வணக்கமும் அழகானது தான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறுக்கும் போது பேண வேண்டிய வழிமுறைகளை அழகா சொன்னாங்க. இதா தபஹத்தும் ஃபஅஹ்சினு திப்ஹா, நீங்கள் பிராணிகளை அறுக்க முனைந்தால் அழகான முறையிலே அறுத்து கொள்ளுங்கள். அந்த அழகான முறையில் அறுப்பதுனா என்ன, அதற்கு விளக்கம் கொடுத்தாங்க. எப்படி அழகான முறையில் அறுக்கிறது? அறுக்கிறதுக்கு முன்னால அந்த கத்தியினுடைய முனையை நல்லா தீட்டிக் கொள்ளுங்க, அந்த பிராணியை வச்சுக்கிட்டு தீட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒரு பிராணியை அறுக்கும் போது இன்னொரு பிராணி முன்னால் வச்சுக்கொள்ளாதீங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் அழகான முறையில் அறுக்கிறது. அது அல்லாஹ்வுக்காக கொடுக்கப்படுவது என்றாலும் இந்த உலகத்தில் அதனுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் அதையும் கூட துன்புறுத்தக்கூடாது. அப்ப எல்லா விஷயத்திலும் இந்த மார்க்கத்தில் அழகுதான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், அழகான முறையில் யார் செயல்படுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்றுதான் குர்ஆன் சொல்லுது. அந்த வகையில் இந்த பெருநாளும் நமக்கு ஒரு வணக்கத்திற்குரிய நாள் தான்.